ரணில் விக்ரமசிங்கவுக்கு மருத்துவ கண்காணிப்பின் கீழ் தொடர்ந்தும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக டாக்டர் ருக்ஷான் பெல்லன தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் நேற்று வெளிக்கொணரப்பட்டது. நித்திரையில் மூச்சு திணறல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நித்திரை கொள்ளும் போது ஒரு இயந்திரத்தை பொருத்த வேண்டும் என்றும் அதனை எவ்வாறு இயக்குவது என்பது அவரது மனைவிக்கு மாத்திரமே தெரியும் என்றும் ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையின் பாரதூர தன்மையை விளக்கிய ஜனாதிபதி சட்டத்தரணி தமது சேவை பெறுநருக்கு அனைத்து நோய்களும் இருப்பதாக கூறினார். இந்த விடயங்களை கருத்தில் கொண்ட கோட்டை நீதவான் நிலுப்புலி இலங்காபுர ரணில் விக்ரமசிங்கவின் தற்போதைய மருத்துவ நிலையினை கருத்தில் கொண்டு தலா ஐம்பது லட்சம் ரூபா வீதமான மூன்று சரீரப்பிணைகளில் அவரை விடுவிக்க உத்தரவிட்டார். நூற்று அறுபத்தி ஆறு லட்சம் ரூபா மதிப்பிலான பொது நிதியை பயன்படுத்தி தனியார் வெளிநாட்டு பயணத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்.